வணக்கம் அவர்களே. பிரான்ஸ் தேர்தலில் வந்து தாங்கள் தங்களோட பணத்தை பாதுகாக்கிறதுக்கு சுவிஸ் வங்கிகளிடம் உதவி கோரி வருவதாக பிரான்ஸ் பணக்காரர்கள் சில பேர் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. பிரான்ஸில் தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள விடயம் சுவிஸ் வங்கிகளை பரபரப்பாக வேலை செய்ய வைத்துள்ளதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கின்றது. இப்போ இன்று முதல்கட்ட வாக்கெடுப்பு நடந்து வர்ற நிலையில் பிரான்ஸ் நாட்டின் தேர்தல் சம்பந்தமாக வலதுசாரி கட்சிகள் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்புகள் தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டிருக்கின்ற நிலையில் இந்த விடயம் பணக்காரர், அதாவது பிரான்ஸ் பணக்காரர்களை சற்றே பயமடைய செய்துள்ளதாக சொல்லப்படுகின்றது. அவர்கள் சுவிஸ் வங்கி ஊழியர்களை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளை தொடர்ச்சியாக தொடர்பு கொண்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. பிரான்சில் வலதுசாரிகள் ஆட்சிக்கு வந்தால் தங்கள் சேமிப்புக்கு பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லி அந்த நாட்டு பணக்காரர்கள் அஞ்சுவதாக தெரிய வந்திருக்கின்றது. இதற்கு முன்னர் பிரான்ஸ் நாடுகள் மட்டுமல்ல, பல நாட்டு பணக்காரர்கள் வந்து தங்களோட பணத்தை சுவிஸ் வங்கிகளை தான் ரகசியமாக சேமித்து வைப்பதை வழக்கமாக கொண்டிருப்பார்கள். அதாவது தங்களோட நாட்டில் சேமித்து வைத்திருப்பார்கள். தங்களோட நாட்டுக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போன்னு தெரிஞ்சால் உடனே சுவிஸ் வங்கிக்கு மாற்றுவார்கள். உங்களுக்கு தெரியும், எந்த சண்டை வந்தாலும் சுவிஸுக்கு அந்த சண்டை போகாது. காரணம், அந்த தரப்பும் அங்கே தான் காசை பதுக்கும், இந்த தரப்பும் அங்கே தான் காசை பதுக்கும். காசை பதுக்கிற எல்லாருமே அங்கே தான் பதுக்குவாங்க. அவனுக்கு அது ஒரு பயங்கர வேட்டையாக இருக்கும். இந்த நிலையில எங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இங்கே பிரான்ஸில் வலதுசாரிகள் வெற்றி பெற மாட்டார்கள் அல்லது பெரும்பான்மையை பிடிக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி தமிழர்களும் சரி, சில நடுநிலையாக இருக்கிற மக்களும் வந்து நம்பிக்கை தெரிவிக்கிறார்கள். அதுக்கு அவர்கள் சொல்கிற ஒரே காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், பிரான்ஸ் வந்து ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வந்து மாறிட்டுது. இங்கே வந்து இண்டஸ்ட்ரி வந்து கட்டாயம் ஓடணும், அதுக்கு வந்து புலம்பெயர்ந்த மக்கள் கட்டாயம் நிறைய பேர் தேவை. அதை வச்சு கொண்டு தான் வந்து பிரான்ஸ் இந்த இயங்கியல் வந்து தீர்மானிக்கப்படுது அப்படின்னு சொல்லியும், பெரிய பெரிய பணக்காரர்கள் வந்து இந்த மாதிரி ஈஸியாக வலதுசாரிகள் வின் பண்ண வெற்றி பெறத்துக்கு வந்து விட மாட்டார்கள்னு சொல்லியும், வெளியில் அந்த மாதிரி தெரிஞ்சாலும் உள்ளே வந்து ஒரு இயக்கம் இருக்கும், ஒரு அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லியும், அது வந்து ஒரு பயங்கர பலமான அமைப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியும், அது வந்து வலதுசாரிகளை வர்றதுக்கு விடாது அப்படின்னு சொல்லியும், அதுதான் பிரான்ஸில் யார் ஆட்சி செய்யணுமன்றதை உண்மையில தீர்மானிக்கிற ஒரு அமைப்பாக இருக்கும். அதாவது அந்த பெரிய பணக்காரர்களுடைய கூட்டு அமைப்பை ரகசியமாக அதுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லியும் தெரிவிக்கிறார்கள். இது அந்த பக்கம் இருந்தாலும் இந்த பக்கம் பணக்காரர்கள் பயப்படுறதுக்குரிய வாய்ப்பு நிறைய இருக்குது. ஆனால் இதில் ஒரு கேள்வி என்ன வருது அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்போ பணக்காரர்கள் வந்து பிரான்ஸில் வலதுசாரிகள் வந்து ஆட்சிக்கு வர்றதை பயப்படினம்னு சொல்லி சொன்னால், அவர்கள் பிரான்ஸுக்கு நல்லது செய்யலை அப்படின்னு தான் அர்த்தம். அதாவது இவ்வளவு பணம் சேர்த்தும் அந்த பணம் வந்து பிரான்ஸுக்கு பயன்படையலை என்று தான் நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். ஏன்னு சொன்னால் வலதுசாரிகளோட நோக்கம் என்னன்னு சொல்லி சொன்னால், பிரான்ஸ் காசு பிரான்ஸ் மக்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லியும், பிரான்ஸை மட்டும், அதாவது தேசியமயப்படுத்துவதான் வேண்ட வந்து முக்கிய இலக்கு. பிரான்ஸ் மக்களுக்காண்டி அந்த பிரான்ஸ் 100% இருக்கணும் அப்படின்றதான் அவன் கொள்கை. அப்போ பிரான்ஸ் பணக்காரங்களை வந்து பிரான்ஸுக்காக இல்லை என்று தான் அர்த்தப்படணும். ஏன்னு சொன்னால் அவங்களே வலதுசாரிகளை பார்த்து பயப்படுறாங்கன்னு சொல்லியும், தங்களோட பணத்தை இன்னொரு நாட்டில் ஒன்று வைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்லியே அது விளங்குது. அப்போ இந்த பணக்காரர்கள் தான் உள்ள தீமை எல்லாமே வெளிக்கிடு ஆரம்பிக்கப்படுதுன்னு நினைக்கிறேன். அவர்கள் பிறகு என்ன அதுக்கு சாட்டுக்கு பிரான்ஸ் மக்கள் தான் தங்களுடைய அந்த பண அதிகரிப்பு பேராசைக்கு வந்து சரியாக வர மாட்டேன்றதால அவர்கள் வந்து புலம்பெயர் தேசங்களில் ஆப்பிரிக்கா, ஆசியா, அரேபிய மக்களை வந்து தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். அவைக்கு இந்த பணக்கார ஆசை இருக்கும். ஆனால் என்ன, அவை பெருசாக ஆசைப்பட மாட்டோம். சின்ன சின்ன ஆசைப்படுற லட்சக்கணக்கான ஆட்களை ஒன்று திரட்டி அந்த பேராசை பிடிச்சவர்கள் வந்து தங்களோட பணத்தை 10 மடங்கு, 20 மடங்கு, 100 மடங்கு ஆக்கிக் கொள்கிறார்கள். இதுதான் இங்கே வந்து நடக்குது. இந்த மாதிரி ஆக்குறது தான் பிரான்சின் நாட்டின் பின்னடைவுக்கு முக்கிய காரணம் என்றுதான் வலதுசாரிகள் என்று ஒரு சொல்லாமல் சொல்லப்படுகின்ற ஒரு கூட்டு. ஆனபடினால அவர்கள் இந்த பிரான்ஸ் பணக்காரர்களை வந்து இலக்கு வைக்கிறதுக்குரிய போதுமான நியாயங்கள் வந்து அவைண்ட சைடில் இருக்குது. சரி, பார்க்கலாம் உண்மையில் என்ன செய்ய போகிறாங்கன்னு சொல்லி. ஆனாலும் கடைசி யாருக்கு இது வெற்றி என்று சொல்லி சொன்னால் சுவிஸ்காரனுக்கு தான் வெற்றி. அவன் சந்தோஷமாக அமைதியாக இருப்பான், வரட்டும் அப்படின்னு சொல்லிப்பான். முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொல்லி இங்கே யார் வந்தாலும் சுவிஸுக்கு லாபம் வரும். உலகத்தில் சண்டை நடந்தாலும் சுவிஸுக்கு லாபம், சண்டை நடக்காட்டிலும் சுவிஸுக்கு லாபம். அது அப்படித்தான் அந்த சுவிஸையே அப்படித்தான் கட்டமைச்சு வச்சிருக்கிறாங்க. பார்க்கலாம். நன்றி.